ஒரு சிறு விதை தன்னை அடையாளப்படுத்தி கொள்ள எத்தனை விதமான துயரங்களை கடந்து, அதாவது சொல்லப்போனால் மழை, வெயில், குளிர், இப்படி பலதரப்பட்ட தடைகளை தாண்டி தன்னை நிரூபிக்க போராடுகிறது. அதுபோல் ஒவ்வொரு மனிதனும் தன்னை அடையாளப்படுத்தி கொள்ள, தன்னுடைய வெற்றி நிரூபிக்க பலதரப்பட்ட போராட்டங்களை கடக்க வேண்டியுள்ளது. அப்படி அத்தனை தடைகளையும் படிக்கட்டுகளாக மாற்றி அந்த படிக்கட்டின் மீது ஏறி சிகரத்தை அடைய முடியும். அப்படி இந்த தோல்வி எல்லாம் நிரந்தரமே கிடையாது. நம்மளுடைய முயற்சி தொடர்ச்சியாக இருக்கும்போது அந்த தோல்வி வந்து வெற்றியாக மாறும். அப்போ அதில் கிடைக்கிற சந்தோஷம் மிகப்பெரிய சந்தோஷம். நீங்கள் அது மாதிரி வெற்றி அடைஞ்சது ஏதாவது இருந்தால் உங்களுடைய வெற்றியை பற்றி இங்கே பதிவிடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் காணொளி சந்திப்போம்.